நெருங்கும் புது ஆபத்து. சற்றுமுன் ஆராய்ச்சியாளர்கள் புது தகவல். ஆபத்தில் தமிழகம். ஆம், இன்னொரு வெள்ளத்தை தமிழகம் தாங்காது. நினைத்து பாருங்கள், வெள்ளத்தில் சிக்கிய Chennai இன்னொரு மிகப்பெரிய வெள்ளத்தை தாங்குமா? அதுவும் இந்த மூணு மாதத்திற்குள் ஏற்பட்டால் என்னவாகும்? உங்களுக்கே தெரியும், Chennai இன்னொரு வெள்ளம் வந்தால் தாங்காது என்று. ஆனால் ஆராய்ச்சியாளர்கள் மிகப்பெரிய தகவலை தற்போது வெளியிட்டு உள்ளனர். மார்ச் மற்றும் மே மாதங்களுக்கு இடையில் ஒரு சூப்பர் எல் நினோ உலகைத் தாக்கும் என்பதற்கான அறிகுறிகள் தென்படுகின்றன. சில நாட்களுக்கு முன்பு சூப்பர் எல் நினோ ஏற்பட வாய்ப்புள்ளதாக கணித்துள்ளது. இந்த எல் நினோவின் தாக்கம் தாக்கம் தமிழகத்தில் அதிகமாக இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. எந்த இடத்தில் இது தாக்கும், Chennai க்கு ஏதும் ஒரு ஆபத்து இருக்கிறதா என்பதை சற்று தெளிவாக பார்த்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் பெரும் வெள்ளத்தில் சிக்கி தவித்த Chennai இன்னொரு வெள்ளத்தை தாங்காது. Chennai சுக்குநூறாக அழிந்துவிடும். இன்னொரு வெள்ளம் ஏற்பட்டால் தனுஷ்கோடி நிலைமை தான் Chennai க்கு. மார்ச் முதல் மே மாதம் வரை கோடை காலம் நிலவுகிறது. இந்த காலகட்டத்தில்தான் எல் நினோ உச்சத்தை அடைய வாய்ப்புள்ளது. எல் நினோ இந்த ஸ்பானிஷ் வார்த்தையின் அர்த்தம் சிறுவன் இயேசு. ஆனால் இயற்கையில் நடக்கிற இந்த நிகழ்வு குழந்தைத்தனமானது அல்ல. கடலின் வெப்பநிலையில் ஏற்படும் மாற்றத்தால் உண்டாகிற காலநிலை மாற்றத்தைப் பற்றித்தான் பார்க்கப் போகிறோம். பொதுவாக பசிபிக் கடலின் மேற்பரப்பு காற்று வீசலால் மேற்கில் குளிர்ச்சியாகவும் கிழக்கில் சூடாகவும் இருக்கும். ஆனால் எல்னினோ வருகையின் போது காற்று வீசல் பலவீனமடைகிறது. இதனால் கிழக்கில் இருக்கும் சூடான நீர் மேற்கு நோக்கி பரவுகிறது. இந்த குழப்பத்தில் உலகெங்கும் காலநிலையில் மாற்றங்கள் ஏற்படும். இந்தியாவில் மழை அதிகரிக்கும், ஆஸ்திரேலியாவில் கடும் வறட்சி ஏற்படும், அமெரிக்காவில் கடும் பனிப்புயல்கள் உருவாகும். இப்படி உலகம் முழுவதும் பேரழிவுகள் ஏற்படும். நோ ஏஏ இன் முன்னறிவிப்பின்படி சூப்பர் எல் நினோ மார்ச் மற்றும் மே ஏற்படலாம். கடுமையான எல் நினோ ஏற்படுவதற்கான வாய்ப்பு எழுபது முதல் இருபத்தி ஐந்து சதவீதம் என மதிப்பிடப்பட்டுள்ளது. பூமத்திய ரேகைக்கு அருகில் உள்ள கடல் மேற்பரப்பு வெப்பநிலை அந்த நேரத்தில் சராசரியை விட ஒன் பாயிண்ட் ஃபைவ் டிகிரி செல்சியஸ் உயரும். உலக வெப்பநிலை வெறும் இரண்டு சதவிகிதம் அதிகரிப்பது என்பது முப்பது சதவீதத்திற்கும் மேலான அதிகரிப்புக்குச் சமம். கடந்த பல ஆண்டுகளில் பல நாடுகள் கடுமையான வெப்பம், வறட்சி மற்றும் வெள்ளம் போன்ற நிலைமைகளை சந்தித்தன. இந்த ஆண்டிலும் அத்தகைய நிலைமை ஏற்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. சூப்பர் எல் நினோ பற்றி அறிந்து கொள்வதற்கு முன் உண்மையில் எல் நினோ என்றால் என்ன என்று தெரிந்து கொள்வோம். பசிபிக் பெருங்கடலில் நிலவும் வானிலைக்கு எல் நினோ என்று பெயர். பசிபிக் பெருங்கடலில் கடல் மேற்பரப்பு வெப்பநிலை இயல்பை விட அதிகரிப்பது எல் நினோ எனப்படும்.
பசிபிக் பெருங்கடலின் மேற்பரப்பு வெப்பநிலை பொதுவாக இருபத்தி ஆறு முதல் இருபத்தி ஏழு டிகிரி செல்சியஸ் வரை இருக்கும். சாதாரண வரம்பான முப்பத்தி இரண்டு முதல் முப்பத்தி நாலு டிகிரி செல்சியஸை விட வெப்பநிலை அதிகமாக இருந்தால் அந்த வானிலை சூப்பர் எல் நினோ எனப்படும். உலகின் மிகப்பெரிய கடலான பசிபிக் பெருங்கடலில் பலத்த காற்று, அவற்றின் திசை மற்றும் வெப்பநிலை போன்ற காரணிகள் ஒட்டுமொத்த உலக வானிலையையே பாதிக்கிறது. எல் நினோ காலநிலையில் தாக்கம் ஏற்படும் போதுதான் இந்தியாவில் வறட்சி நிலவுகிறது என்பதை கடந்த கால அனுபவம் காட்டுகிறது. அதேபோன்று இந்த ஆண்டு எல் நினோ தாக்கத்தால் இந்தியாவில் வறட்சி ஏற்பட வாய்ப்பு உள்ளது. இந்தியாவில் மழை பொழிவுக்கும் எல் நினோவுக்கும் இடையே பிரிக்க முடியாத தொடர்பு இருப்பது ஊடகச் செய்திகளிலிருந்து தெளிவாகிறது. ஏனெனில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று முதல் தற்போது வரை நாட்டில் ஏற்பட்ட வறட்சி நிலை ஆறு எல் நினோ தாக்கங்களின் போதுதான் ஏற்பட்டது. இறுதியாக ரெண்டாயிரம் ரெண்டு மற்றும் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வறட்சியின் போது எல் நினோ ஏற்பட்டது. ஆனால் இதில் சுவாரஸ்யமான விஷயம் என்னவென்றால், இந்தியாவில் வறட்சி ஏற்படும் போதெல்லாம் எல் நினோ விளைவு இருக்கும். ஆனால் எல் நினோ ஏற்படும் போதெல்லாம் இந்தியாவில் வறட்சி ஏற்படும் என்பதில்லை. உதாரணமாக, கடந்த ஆண்டுகளில் எல் நினோவின் தாக்கம் கடுமையாக இருந்தாலும் நாட்டில் வறட்சி நிலவவில்லை. சூப்பர் எல் நினோவின் தாக்கம் காரணமாக வட அமெரிக்க நாடுகளில் சராசரியை விட அதிக வெப்பநிலை மற்றும் வறட்சி ஏற்பட வாய்ப்புள்ளது. இந்த சூப்பர் எல் நினோ இந்தியாவை எவ்வாறு பாதிக்கலாம் என்பது குறித்து விவசாயம் மற்றும் காலநிலை மூத்த விஞ்ஞானி டாக்டர் ராமச்சந்திரனிடம் நாம் பேசினோம். கடுமையான பஞ்சம் ஏற்படும் என்று பயப்படத் தேவையில்லை. ஏனெனில் வறட்சிக்கு எல் நினோ மட்டுமே காரணமல்ல. அதற்கு மற்றொரு முக்கிய காரணம் காலநிலை மாற்றம் என்கிறார் அவர். காலநிலை மாற்றம் என்பது காற்றில் கார்பன் டை ஆக்சைடு, மீத்தேன் வாயுக்கள் மற்றும் நைட்ரஸ் ஆக்சைடு அளவு அதிகரிப்பதாகும். இதன் காரணமாக உலக வெப்பநிலை ஒன் பாயிண்ட் ஃபைவ் டிகிரி செல்சியஸ் அதிகரித்துள்ளது. இதனால் ஓரிடத்தில் கனமழையும் மற்ற இடங்களில் வறட்சியும் நிலவுகிறது. காலநிலை மாற்றத்தால் இது நிகழும் என்று அவர் மேலும் கூறினார்.